Pro Kabaddi League season eleven எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, அதற்கான ஆக்ஷன் எப்போ இருக்க போகுது, ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண டேட் என்ன ஆச்சு, நடக்குமா நடக்காதா தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் then கூடவே இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டான பங்கபந்து கப் இப்போதைக்கு ஃபைனல் ஸ்டேஜை, அதாவது ஃபைனல் கேமை எட்டியிருக்கு, அதை பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். கூடவே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க தமிழ்நாடு கிளப்புகளுக்கு இடையில நடந்துட்டு இருக்க யுவா கபடி சீரீஸும் இப்போ பிளே ஆஃப்ஸுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கு. எந்தெந்த டீம் உள்ள குவாலிஃபை ஆயிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க தமிழ்ல பார்த்த மாதிரி நம்ம சுதாகர் பிளே பண்ண வேண்டியதா இருந்த சுதாகரோட ஓன் கிளப்பான ஜெயசித்ரா கிளப் வெளியேறி இருக்கு. எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்கபந்து கப் இருக்கு இல்லையா, ஸோ அதோட அப்டேட்லேருந்தே நான் போயிடுறேன். ஸோ பங்கபந்து கப் டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட். இதில் இந்தியா வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அவங்க வேற ஒரு கண்ட்ரி நடத்துகிற டோர்னமெண்ட்டில் பெருசாக பார்ட்டிசிபேட் பண்ணுற டீம் கிடையாது. அதே தான் நம்மளோட ஈரான் டீமுக்கும். இந்த முக்கியமான ரெண்டு டீம் இல்லாமல் தான் இந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. பன்னெண்டு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து கடைசியாக செமிஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு டீம் குவாலிஃபை ஆயிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் அண்ட் கூடவே நேபாள் வந்து டாப் டூ இடத்த பிடிச்சி குவாலிஃபை ஆயிருந்தாங்க. அண்ட் குரூப் பியை பொறுத்த வரைக்கும் தாய்லாந்து அண்ட் கென்யா அப்படிங்கிற ரெண்டு ஸ்ட்ராங்கான டீம் வந்து செமிஃபைனல் குவாலிஃபை ஆயிருந்தாங்க. So semifinal one between Bangladesh and Thailand, semifinal two between Nepal and Kenya. So hosting, அதாவது இந்த டோர்னமெண்ட்டை நடத்துகிற பங்களாதேஷ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றுக்கு பதினெட்டுன்னு சொல்லி ஈஸியாகவே இந்த செமிஃபைனலை வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணது மட்டும் இல்லாமல் நாலாவது முறையாக தொடர்ந்து பங்கபந்து இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டோட ஃபைனலுக்குள்ளேயுமே என்ட்ரி ஆகிட்டாங்க. பட் இரண்டாவது செமிஃபைனல்ல ரொம்ப ரொம்ப டஃப்பான, ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு கேமா இருந்துச்சு. கென்யா வெர்சஸ் நேபாள். நேபாள் இந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாங்களா கென்யா மாதிரியான ஸ்ட்ராங்கான டீமுக்கு எதிராக அப்படிங்கிற மாதிரி பார்க்கவே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு சொல்லி இந்த போட்டி டை ஆகி இருந்தாலும் டை பிரேக்கர்ல, ஐ மீன் இந்த ஃபைவ் ஃபைவ் ரைடு மெத்தட் இருக்கு இல்லையா, ஸோ அதன் மூலயமா ஒன்பதுக்கு ஐந்து அப்படின்னு சொல்லி நேபாள் வந்து ஹிஸ்டரி கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேபாள் வந்து இந்த செமிஃபைனலை வின் பண்ணது மட்டும் இல்லாம பங்கபந்து கப் டோர்னமெண்ட்டோட ஃபைனல் குழியும் என்ட்ரி ஆயிருக்காங்க. சூப்பரான மேட்சா இருந்துச்சு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். நேபாள் வந்து டை பிரேக்கர் வரைக்கும் போயிட்டு கென்யா மாதிரியான ஸ்ட்ராங் டீமை பீட் பண்றாங்க அப்படிங்கும் போது பார்க்க அது நல்லா இருக்கு. செமிஃபைனல் ஒன்னை பொறுத்த வரைக்கும் அருதுஸ்மான் மொனிஷ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. Semifinal டூவை பொறுத்த வரைக்கும் நேபாள் பிளேயரான கேன்சியம் மேகர், நிறைய பேருக்கு இந்த பிளேயரை தெரிஞ்சிருக்கலாம், நீங்க பார்த்துருப்பீங்க. மன்பிரீத் சிங்கோட அந்த ஒரு பூஸ்டிங் பவர் இந்த பிளேயர்கிட்டையும் இருக்கு அப்படின்னா அது சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு பேருமே அந்தந்த டீமோட கேப்டன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, கான்சியாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்பிரீத் சிங்கோட கோச்சிங்க்கு கீழே ப்ரோ கபடி லீக்ல தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ண ஒரு பிளேயர். அதை வந்து சூப்பராகவே இங்கே இன்புட் கொடுத்து டீமை வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்ல பங்களாதேஷுக்கு ஃபைனல்ல நேபாள் டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இப்போதைக்கு பங்களாதேஷ் அண்ட் நேபாள் வந்து ஃபைனலில் மோதிக்க போறாங்க. மூணு ஜூன் அன்னைக்கு ஃபைனல் இருக்க போது அதற்கான அப்டேட் நம்ம சேனலோட கம்யூனிட்டி டேப்ல யார் வின்னர் அப்படிங்கிறத அப்டேட் பண்றேன். அண்ட் அடுத்த வீடியோலையும் நான் மென்ஷன் பண்றேன். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ நாம சென்னையில நடந்துட்டு இருக்க Yuva Kabaddi series Tamil Nadu edition அதுக்குள்ள வரேன். ஸோ ஒட்டுமொத்தமா பதினாறு கிளப்ஸ் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எட்டு டீம்ஸ் போட்டி போட்டிருந்தாங்க, அடுத்து எட்டு டீம்ஸ் போட்டி போட்டிருந்தாங்க. அதுல இருந்து திரும்பவும் எடுத்து பூஸ்டர் ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பதினாறு டீம்ஸும் பிளே பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் பதினாலு போட்டிகள் வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து டாப் டென் டீம்ஸ், அதாவது டேபிள்ல முதல் பத்து இடங்களை பிடிக்கிற டீம் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பதினாலு போட்டிகள் முடிஞ்ச நிலைமையில எல்லா டீமுக்குமே டாப் டென் டீம்ஸ் இப்போதைக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ வெளியேறிய டீம் அப்படின்னு பார்க்கும்போது S R M university and Alanthakarai club, Jayachitra club வெளியேறி இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம R M K C Gopi, P K sports, K R sports இந்த கிளப் எல்லாம் வெளியேறிட்டாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல இதுக்கப்புறமா அவங்க நீடிக்கல, thank you சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டாங்க. இதுல ஜெயசித்ரா கிளப்பை பத்தி நம்ம பெருசா பேச காரணம், ஜெயசித்ரா கிளப் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்துச்சு. காரணம் பிகேஎல் ஸ்டார் ஆன நம்மளோட சுதாகர் எம் அதுல பிளே பண்ண போறாரு அப்படிங்கிறதுக்கான நியூஸ் வெளியானதுக்கு அப்புறமா, ஏன்னா அது அவரோட ஓன் கிளப் அப்படிங்கிறதுனால அவர் பிளே பண்ணுவாரு, கண்டிப்பா அந்த டீம் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு எதிர்பார்த்தாங்க. பட் அவர் ஐசிஎஃப் ஆட போனதுனால இந்த டீமால பெருசா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல, வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ டாப் டென் டீம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்து நான் வரேன். பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. ஓவராலா இவங்க பாயிண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழு புள்ளிகள் வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி, நெல்லை கிங்ஸ் இருக்காங்க, Karpagam university, Chennai sports, N A academy, Duraisingam, Kattakudi sports, Sami academy, Sivaganga warriors, இந்த பத்து டீமும் பிளே ஆஃப்ஸுக்குள்ள குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட் கொஞ்சம் லென்த்தி டோர்னமெண்ட் தான், கண்டிப்பா இன்னும் நடந்துட்டு தான் இருக்க போது. நீங்க சென்னையில் இருந்தீங்கன்னா நீங்க நேராக போயிட்டுமே இந்த இது வந்து பார்க்கலாம். ஸோ முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும் அப்டேட் வேணும்னாலும் நமக்கு கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அந்த அப்டேட்டும் நம்ம கொடுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இன்னொரு விஷயம், இப்போதைக்கு pro kabaddi league season eleven நடக்குமா நடக்காதா, நடந்தா எப்போ நடக்கும், ஆக்ஷன் டேட் எப்போ இருக்கும், இந்த மாதிரியான பல கொஸ்டின்கள் எங்கிட்ட கேட்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நானுமே அப்டேட்ல சொல்லியிருந்தேன், நிறைய வந்த ரூமர்ஸுமே என்னன்னா மே லாஸ்ட் வீக் இல்ல ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல ஆக்ஷன் கண்டிப்பா நடக்கும், ஜூலைல பிகேஎல் சீசன் லெவனே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. அதாவது ஆக்ஷன் நடக்கவே இல்லை. ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட்டு கூட மே முடியும் போதோ இல்லை ஜூன் ஆரம்பிக்கும் போதோ வரவே இல்லை. எல்லாருமே இப்போதைக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றின எந்த ஒரு ரூமருமோ எந்த ஒரு அப்டேட்டுமோ இன்னும் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போதைக்கு எந்த அப்டேட்டுமே வரல அப்படின்னு பார்க்கும்போது pkl season eleven தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பிகேஎல் ஆக்ஷன் அப்டேட் கூட இன்னும் வரல. அப்டேட் கொடுத்து இருபது நாளோ இல்லை ஒரு மாதம் கழிச்சியோ தான் ஆக்ஷன் அப்படிங்கிறதே நடக்கும். ஸோ ஜூலையில் தான் ஆக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் அப்டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் ஜூலை நடந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு மந்த்து கழிச்சு தான் மேக்ஸிமம் மேட்சஸ் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமும் வருஷ கடைசிக்கு தான் தள்ளப்படுதோ, வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை பற்றிலாம் பேசுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணிட்டு இருக்கு. பட் எனக்கு தெரில எந்த அளவுக்கு தள்ளி போக போகுது. ஏன்னா இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்காக தள்ளி வச்சுட்டே இருந்தாங்கன்னா நடத்தவே முடியாமல் போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வேறு நடக்க போகுதுங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த இதையும் பாதிக்காம அதுக்கு முன்னாடியுமே நடத்தி முடிக்கணும் ப்ரோ கபடி லீக் சீசன் லெவனை. என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். அப்டேட் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூன் மந்த்துக்குள்ள வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஆனால் இப்போதைக்கு எந்த அப்டேட்டுமே கிடையாது. பட் pkl season eleven தள்ளி போக தான் போகுது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் கமெண்ட்ல சொல்லுங்க.